ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் எதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, மூணு பேரும் அந்த வில்லன் கிட்ட சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அவன் ஒரு குத்து விடுவான், மூணு பேரும் பறந்து போய் விழுவாங்க. அந்த டைமில் ஹெலினான்னு ஒரு பொண்ணு அதை நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருப்பா. வந்திருக்கிற அந்த வில்லனும் முசுக்கியோட கழுத்தை நெரிச்சு அவனை கொன்னுடுறான். வில்லன் என்ன சொல்கிறான்னா, இங்கே பார்த்தீங்களா அந்த ஸ்கூல் எப்பேற்பட்ட ஸ்கூல்னு, நான் இங்கே ஒருத்தனை கொல்ல ட்ரை பண்ணியிருக்கேன், அப்படின்னு கூட இங்கே காப்பாற்ற யாருமே வரல. இப்படிப்பட்ட ஸ்கூலில் சேரணும்னு நினைக்கிறீங்கன்னா சேர்ந்துக்கோங்க, நான் உங்களை கொன்றுவேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இதை பார்த்துட்டு பயந்து ஓடி போயிடுறாங்க. அப்போ அங்கே ஹீரோ வந்து, ஆமா நீ இப்போ எதுக்கு அந்த அப்பாவி பையனை கொன்னு அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். சக்தி இல்லாதவங்களாம் உயிரோடு இருக்க தகுதியே இல்லாதவங்க அப்படிங்கிற மாதிரி அந்த வில்லன் சொல்கிறான். உடனே ஹீரோ கோவப்பட்டு அவனோட கொடியை யூஸ் பண்ணி அந்த வில்லனை கட்டுறான். அந்த டைமில் ஹீரோயினும் பறந்து வர்றான், அவங்ககிட்ட சண்டை போடுற. அந்த ஜிஜிங்கிற ஒரு பொண்ணு இருந்தாலே அவகிட்ட காட்டு போன சக்தி இருக்கும். அவளோட நகத்தை வச்சு பறண்டலான்னு கிட்ட வரா. ஆனால் அந்த வில்லன் செகண்ட்ல அவங்க ரெண்டு பேரையுமே பறக்க விட்டுறான். இந்த ஹீரோவும் அவனோட கொடி சக்தியை யூஸ் பண்ணி நல்லா இறுக்கமா அப்படின்னு நச்சிடலான்னு பார்க்குறான். அதையும் அந்த வில்லன் தோற்கடிச்சிடுறான். உடனே ஹீரோ அவனோட கொடி சக்தியை ஹீரோயின் மேலே யூஸ் பண்ணி அப்படியே திரட்டி கொண்டு வரான். ஹீரோயின் கொஞ்சம் அந்த வில்லனை நகட்டி விடுறா. இருந்தாலும் அந்த வில்லன் ஹீரோயினை மறுபடியும் தூக்கி வீசுறான். ஹீரோயினுக்கு காயம் பட்டுருது. உடனே ஹீரோவும் ஹீரோயின்கிட்ட போயிட்டு, சாரி என்னால தான் நான் என்ன இப்போ அந்த வில்லன் ஹீரோ மேலே ஒரு சக்தியை அனுப்பி விடுறான். ஹீரோ அந்த சக்தியை தனக்குள்ளே உள்வாங்கிக்கிட்டு அந்த வில்லன் கூட சண்டை போட போகிறான். நீ ரொம்ப தப்பு பண்ணுற, என்னை சேர்ந்து அவங்கள கஷ்டப்படுத்துறதை என்னால் பார்த்துட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஹீரோனோட ஸ்பெஷல் பவர் கூட அந்த ஒரு ஊசி எடுத்தாலையா அதையும் வச்சு அனுப்பி விடுறான். ஆனால் அந்த குண்டை அந்த வில்லன் அதையும் தடுத்துடுறான். ஹீரோ அவனோட அந்த ஊதா நிற கண்களை யூஸ் பண்ணி குண்டனை போட்டு அட்டி அடின்னு அடித்து வெளுக்கிறான் வில்லனை. நீ இப்போ என்ன சக்தி யூஸ் பண்ண அப்படிங்கிற மாதிரி வில்லன் கேட்குறான். இது என்னோட ஸ்பெஷல் பவர்டா அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்கிறான். அதே மாதிரி இந்த வில்லன் கிட்டேயும் நிறைய பவர் இருக்குது. அவனும் அதுக்கேற்ற மாதிரி ஈடு கொடுத்து சண்டை போடுறான். ஹீரோ என்ன பண்ணுறான்னா, அவன்கிட்ட இன்னொரு கையில் ஒரு மின்னல் சுற்றி இருக்கும் இல்லையா, அதை வச்சு அந்த வில்லனை அடிக்கிறான். வில்லன் கீழே விழுந்துடுறான். இப்போ ஹீரோ ரொம்ப ஃபோர்ஸாக மறுபடியும் வில்லனை தாக்கலான்னு வரும்போது வில்லன் எந்திரிச்சு நிற்கிறான். அவன்கிட்ட நாலு இல்லை ஏழு சோல்ட்ரிங் இருக்குது. இப்போ தான் தெரியுது இந்த வில்லன் பெரிய பயங்கரமான ஆள். ஹீரோவும் அந்த இடத்துல அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுறான். இப்போ ஹீரோ ஒரு கனவுலகத்தில் இருக்க மாதிரி இருக்கான். அவனுக்கு ஒரு வாய்ஸ் கேட்குது, டேங்ஷன் டேங்ஷன் அப்படின்னு ஹீரோவோட பேரை சொல்லி யாரோ கூப்பிடுறாங்க. ஹீரோவும் யாரு யாரு அப்படின்னு தேடுறான். அப்படியே கண்ணை முழிக்கிறான். பக்கத்துல ஹீரோயின் இருக்கா. மறுபடியும் ஹீரோ வில்லனை அடிக்கலான்னு போகும்போது, போதும் போதும் எல்லாத்தையும் நிறுத்துங்க, நீங்கள் இந்த போட்டியில் வின் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்களோட தைரியத்தையும் சக்தியையும் தெரிஞ்சுக்கிறதுக்கான அது ஒரு டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி அந்த மாஸ்டர் சொல்கிறாரு. என்ன டெஸ்ட்டா, அதுக்காக ஒருத்தனோட உயிரை பறிப்பீங்களா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். டே எந்திரிச்சு வாடா அப்படின்னு அவர் சொல்ல, அங்கேருந்து முசுக்கியோ எந்திரிச்சு, பாத்தியா என்ன யாராவது சாய்க்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி எந்திரிச்சு வரான்.
என் நடிப்பு நல்லா இருந்துச்சா? நான் யாருன்னா நானும் இந்த ஸ்கூலில் ஒரு மாணவன் தான், நான் உங்களை விட சீனியர் அப்படிங்கிற மாதிரி அந்த பையன் சொல்கிறான். அப்போ அதில் ஒருத்தர் ஹீரோ கிட்ட கேட்குறான், ஆமாம் நீ உன்னோட ஆன்ம சக்தியை யூஸ் பண்ணி மாஸ்டர் கிட்ட சண்டை போடல, வேற ஒரு சக்தி யூஸ் பண்ண, அது என்ன அப்படின்னு கேட்கும்போது ஹீரோ என்னோட ஸ்பெஷல் பவர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இங்கே பாரு, ஆன்ம சக்தியை யூஸ் பண்ணி மட்டும் தான் சண்டை போடணும், இதெல்லாம் சீட்டிங் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். உடனே ஹீரோயின் சொல்கிறா, he master கிட்ட ஏழு சோல்ட்ரிங் இருக்குது, ஆனால் எங்ககிட்டயோ ரெண்டு தான் இருக்குது. ரெண்டு சோல்ட்ரிங் இருக்கிறவங்களால ஏழு சோல்ட்ரிங் இருக்கிறவங்கள சமாளிக்க முடியாது, அதுக்காக தற்காப்பு சக்தியை யூஸ் பண்ணுறது ஒன்றும் தப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் சொல்கிறா. என்ன இருந்தாலும் சீட்டிங் தான் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்கிறாரு. உடனே அந்த மாஸ்டர் சொல்கிறாரு, இல்லை பரவாயில்ல விடுப்பா, அந்த பையன் என்ன ரொம்பவே பீட் பண்ணி இம்ப்ரெஸ் பண்ணிட்டான், என்ன தான் அவன் தற்காப்பு சக்தின்னு ஒன்று யூஸ் பண்ணாலும் இது வரைக்கும் அதை நான் பார்த்ததே கிடையாது, ரொம்ப ஸ்பெஷல் பவர் தான் அப்படிங்கிற மாதிரி அந்த மாஸ்டர் சொல்கிறாரு. மாஸ்டரும் ஹீரோ கிட்ட போய் உங்ககிட்ட நிறைய திறமை இருக்குது, நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக முன்னேறலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு. இப்போ அந்த ஜிஜி என்ன பண்ணுறான்னா நம்ம டைமோ கிட்ட போய் சண்டை போட ஆரம்பிக்கிறா. ஆனால் அவன் அசால்ட்டாக தடுத்துட்டு போயிட்டே இருக்கான். டைமோ கிட்ட மூணு சொல்றீங்க இருக்குது, அதில் ஒன்று ஒரு பர்பிள் கலரில் இருக்கும், அது ஆயிரம் வயசான ஒரு புலியை அடித்து கொன்று அதோட சொல்றீங்க எடுத்து வச்சுருப்பான். உன்னால் என்னை தோக்கடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஜிஜிகிட்ட டைமோ சொல்லிட்டு போயிடுறான். இப்போ ஹீரோயின் ஹீரோ கிட்ட, ஆமாம் நீ எப்படி மாஸ்டரை பீட் பண்ண அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. எனக்கு தெரியல, ஏன்னா நான் கொஞ்ச நேரத்துக்கு என்னோட கண்ட்ரோல்லே இல்லை, என்னோட ஆன்ம சக்தியோட இன்னொரு அற்புதமான கலையை நான் ஒன்றிணைச்சிருக்கேன், ஆனால் அது எப்படின்னு எனக்கே ஞாபகம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்கிறான். அதே நேரத்தில் அந்த முசுகிங்கிற பையன்கிட்ட ஹீனாங்கிற பொண்ணு வரா. நிறைய காசு கொடுத்து இப்போ நீங்கள் என்ன ஸ்கூலில் சேர்த்துக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. இல்லை முடியாது, நீ தான் தோத்துட்டல அப்படிங்கிற மாதிரி முசுகி சொல்கிறான். இன்னும் நிறைய காசை கொடுத்து இந்த மாதிரி உங்களோட மெயின் ஆள்கிட்ட என்னை கூட்டிகிட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. அப்படியே அடுத்த நாள் காலையில் ஆகுது. எல்லா ஸ்டூடெண்ட்டையும் கூப்பிட்டுட்டு அந்த ஸ்கூல் இருக்க இடத்துக்கு வந்துடுறாங்க. அங்கே ஒரு லேடி அந்த ஸ்கூலோட போர்டில் உட்காந்து துணி துவைச்சிட்டு இருக்கா. அடியே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இதுலையா துணி துவைப்பீங்க, இதுதான் நம்ம ஸ்கூலு, இது ஸ்கூலோட போர்டு அப்படிங்கிற மாதிரி அந்த முசுகிங்கிற பையன் சொல்லிட்டு இருக்கான். அப்புறமா முசுகி டைமோ கிட்ட போய், மறுபடியும் அந்த பொண்ணு உங்ககிட்ட சண்டை போடுறதுக்காக என்கிட்ட காசு கொடுத்துருக்கா, என்னமோ தெரில, அந்த பொண்ணுக்கும் உனக்கும் ஏதோ விரோதம் இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான் டை டைமோ கிட்ட முசுகி. அப்போ அங்கே அந்த மாஸ்டர் வர்றாரு. எங்களை தவிர இங்கே வேறு ஸ்டூடெண்ட்ஸே இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் கேட்குறா. ஆமாம்மா, இங்கே கொஞ்சம் காசு இல்லாத நிலை, அதனால தான் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு மாஸ்டர். அப்படின்னா நம்ம மறைஞ்சு வாழ்கிறோமா அப்படின்னு இன்னொரு பொண்ணு கேட்குறா. மறைஞ்செல்லாம் வாழல, நம்மக்கிட்ட காசு இல்லை, அதனால இப்படி ஒரு இடத்துல இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி மாஸ்டர் சொல்கிறாரு. இந்த டோலுவா கண்டத்துலேயே உங்கள் ஸ்கூல் ரொம்பவே பேர் வாங்கின ஸ்கூல், ஆனால் இப்போ இதோட நிலைமை இப்படி இருக்குது, ஏன்னா நீங்கள் யாருக்குமே அடிபணிய மாட்டீங்கல்ல அப்படிங்கிற மாதிரி அந்த ஜிஜி சொல்கிறா. நீ மாஸ்டர் சொல்கிறாரு, பரவாயில்ல நீ என்னை பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்க, இந்த ஸ்கூலில் நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸை அடிமை மாதிரி பயன்படுத்த மாட்டோம், அவங்கவுங்க அவங்கவுங்க இஷ்டத்துக்கு தான் இருப்பாங்க, அதனால தான் இப்படி ஒரு நிலைமை அப்படிங்கிற மாதிரி மாஸ்டர் சொல்லிடுறாரு. ஸ்கூலோட லைசன்ஸ் இல் பிடுங்கிட்டாங்கன்னு நான் கேள்விப்பட்டேனே அப்படின்னு ஜிஜி சொல்கிறா. உன்னை யாருன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, வா நீ தனியாக பேசலாம் அப்படிங்கிற மாதிரி மாஸ்டர் கூட்டிகிட்டு போகிறாரு. வந்திருக்கிற அந்த பொண்ணு யார், மாஸ்டர் எதுக்காக ஸ்கூலை இப்படி ஒரு இடத்துல நடத்துறாரு அப்படிங்கிறதுனால நம்ம அடுத்த பகுதியில் பார்க்கலாம். பாய்.